ஸ்பெஷல்.
இன்னைக்கு எறா தொக்கு, எறா வாங்கி தொக்கு பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு பாருங்க எப்படி இதுன்னு பாருங்க. எறா தொக்கு எப்படிங்க டக்குன்னு ஆ சாப்பிடுங்க.
சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சொல்லுங்கள். இங்கே பாருங்க.
ஆ சூப்பராக இருக்குன்னு சொல்லணும். இது வவ்வால் மீன் குழம்பு. வவ்வால் மீன் போட்டு குழம்பு வச்சுருக்கோம். இது எப்படி இதுன்னு பாருங்க. உப்பு காரம்லாம் சூப்பராக இருக்குதா
அவங்கள புடி.
கொஞ்சம்
எப்படின்னு சாப்பிடுங்க. உப்புலாம் எப்படி இதுன்னு பாருங்க. சூப்பராக இருக்குன்னு சொல்லணும். இது மிளகு பூண்டுலாம் போட்டு ரசம் வச்சுருக்குறோம். எறா தொக்குக்கு நல்லாயிருக்கும் ரசம். இந்த ரசமும் எப்படி இதுன்னு சொல்லுங்க. உப்பு காரம்லாம் சூப்பராக இருக்குதா? இது ஒயிட் ரைஸு. இதெல்லாம் வீட்டில் சேர்த்த ஒயிட் ரைஸு. இதுவும் சாப்பிட்டு பார்க்க போகிறீங்களா? இந்தாங்க சாப்பிடுங்க. ஒயிட் ரைஸு எப்படி இருக்குது? எல்லாமே சாப்பிடணும். ஹாய் பாய்.
நீ சொல்லுங்க நேரு.
பாய்.
ஓகே.